உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் சரியாக இருக்கா? புதுசாக என்ன வாங்கலாம்? இது வரைக்கும் நீங்கள் பண்ண முதலீடுகளை எப்படி இன்னும் ஒரு பெட்டர் வேல செலுத்தலாம்? அடுத்தது என்ன செய்யலாம்? இப்போ இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம்? இப்படி பல கேள்விகள் உங்கள் மைண்டில் வரும். அந்த கேள்விகளுக்கு நான் விடையை தருகிறேன். ஏஎம்ஏ என்ற இந்த ஒரு வசதி மூலமாக இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. இந்த நம்பரில் வாங்க, உங்கள் கேள்விகளை கேளுங்க, நாம் பேசுவோம். நண்பர் ஒருத்தர் என்னை வந்து சந்திச்சார். ஃபஸ்ட்டு தன்னை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். அவர் வந்து ஒரு ஆர்டினரி ஃபேமிலியிலேருந்து வளர்ந்து ஃபஸ்ட்டு வெளியில் வந்து வேலை செஞ்சு நகரத்துக்கு வந்து சம்பாதிச்சு அவங்களுடைய சிஸ்டர்ஸை பிரதர்ஸை அவங்களையும் சப்போர்ட் பண்ணி அவங்களெல்லாம் நல்ல நிலைமை கொண்டு வந்து அதுக்கப்புறம் இவர் ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணி இப்படி ஒரு பாதையில் வந்த நபர். பசங்கள்லாம் இப்போ யங்காக இருக்காங்க. அவரோட ஆங்ஸைட்டி என்னென்னா, இவ்வளோ வருஷம் நான் மற்றவங்களுக்காக வாழ்ந்துட்டேன், அதனால் என்ன ஆச்சுன்னா என்னால் என்னுடைய ஃபேமிலிக்கு உருவாக்க வேண்டியதை என்னால் உருவாக்க முடியல. அட்லீஸ்ட் என்னுடைய பசங்களாவது இதை புரிஞ்சுக்கிட்டு முதல்லேருந்து பொறுப்பாக இருக்கணும் அப்படின்றதான் அவருடைய ஒரு எக்ஸ்பெக்டேஷன். கிட்டத்தட்ட லேட் ஃபார்ட்டிஸ் ஃபிஃப்டிஸ் வர்றவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தேவை இருக்குது. ஸோ ஜெனுவின் கன்சர்ன், மனசில் அந்த கவலை இருக்குது. இப்போ இந்த பசங்க எப்படி ஆவாங்கன்ற ஒரு பயம். அவங்க என்ன பண்ணுறாங்க, பசங்க படிச்சுட்டு வேலைக்கு போக ரெடியாக இருக்காங்க அல்லது ஜஸ்ட்டு வேலைக்குள்ளே போயிருக்காங்க. இவங்களோட ஃபியர் என்னென்னா, இவங்கனால ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸில் பெருசாக ஒரு ஃபைனான்ஷியல் சக்ஸஸை உருவாக்க முடியல அல்லது ஃபைனான்ஷியல் அவுட்கம்மை கிரியேட் பண்ண முடியலங்கிறது தான் அவங்களுடைய ஃபியர். பட் ஆக்சுவலாக இவங்க லைஃப்பை திரும்பி பார்த்தாக்கா இவங்க கிரியேட் பண்ண அவுட்கம் வந்து ஃபைனான்ஷியலாக இல்லை, ஒத்துக்கிறேன். பட் சோஷியலாக இருக்குல்ல. இப்போ நீங்கள் ஒரு பிரதரை படிக்க வச்சிங்க, அவங்க ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வந்துட்டார். சிஸ்டரை வந்து நீங்கள் வந்து படிக்க வச்சு மேரேஜ் பண்ணி கொடுத்தீங்க, அவங்க நல்ல இடத்துல இருக்காங்க. இது எல்லாமே இவங்களோட அவுட்கம்ல சேருது. ஸோ இவங்க வந்து ஒரு ஃபைனான்ஷியல் அவுட்கம்மை கிரியேட் பண்ணலன்னு அர்த்தம் இல்லை. பட் இவங்க கிரியேட் பண்ண அவுட்கம், அதாவது அந்த பிரதர் சிஸ்டர் அவங்க செட்டில் ஆனதுலேருந்து இவங்களுக்கு திரும்ப ஒன்றும் கிடைக்காதுங்கிறது தான் இங்கே பிரச்சனை. அதுக்கு சொல்யூஷன் இல்லை. பட் இந்த பிரச்சனை அவங்க பசங்களுடைய எதிர்காலத்துக்கு பொருந்துமானா நிச்சயமாக பொருந்தாது. அதைத்தான் அவங்க முதல்ல உணரணும். ஏன் பொருந்தாதுன்னா, அவங்க பசங்களுக்கு இந்த மாதிரி குடும்ப சுமைகள் ரொம்ப குறைவு. இவங்களையே பார்த்துக்க வேண்டிய இடத்துல அவங்க பசங்க இப்போ இல்லை. இவருக்கு ஓரளவுக்கு நல்ல நிதி நிலைமை இருக்கு, தன்னையும் தன் மனைவியும் பார்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அவருக்கு நிதி ஆதாரம் இருக்கு. தொடர்ந்து அவர் வாழ்நாள் பூரா அவர் செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக இருப்பார். பட் அவருடைய எக்ஸ்பெக்டேஷன் என்ன, என் பசங்க வெறும் செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக இருக்கக்கூடாது, அதை கடந்து ஒரு அப்பர் மிடில் கிளாஸுக்கு போகணும் அப்படிங்கிறது தான். நியாயம் தானே. பட் அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுல ஒரு தயக்கம், பயம் எல்லாம் வருது. ஃபண்டமெண்டலாக அவங்க பசங்க என்றைக்கும் ஒரு நல்ல பிளேஸில் இருக்காங்கன்னு நான் சொன்னேன். ஏன்னா அவங்களுக்கு ஃபேமிலியை பார்த்துக்க வேண்டிய ஒரு தேவையில்லை. பட் இதுவே அவங்கள வந்து பொறுப்பு இல்லாமல் ஆக்கிடக்கூடாதுங்கிறதான் நான் அவருக்கு சொன்ன ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஃபுல் டிஸ்க்ளோஷர் பசங்களுக்கு இவர் உட்கார வச்சு பண்ணணும்னு நான் சொன்னேன். எப்படியெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்றதை முதல்ல உட்கார வச்சு சொல்லுங்கள், காமாக பேசுங்க. இப்படியெல்லாம் பண்ணியிருக்கோம், இப்போ நம்ம இதுவாவது செய்ய வேண்டாமா, நீங்கள் எனக்கு ஒன்றும் செய்யலைன்னா கூட உங்களை இந்த இடத்துல வச்சு பார்த்தா தான் அது எனக்கு ஒரு நிம்மதியும் சக்ஸஸும் கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள் பசங்க கிட்டேன்னு. ஸோ உட்கார வைக்கணும். உட்கார வச்சு இதுதான் நம்ம வந்த பாதை, இப்படித்தான் நம்ம வந்து உயர்ந்தோம், இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், நம்ம இதையெல்லாம் செய்யலைனாக்கா இன்னும் பெட்டர் பிளேஸுக்கு போயிருக்கலாம், பட் இது என்னுடைய கடமை, நான் செஞ்சேன், I am happy about it. இப்போ இங்கேருந்து என்ன நான் எதிர்பார்க்குறேன்னா நீங்கள் அந்த உயரத்துக்கு போகணுங்கிறதா என்னுடைய எதிர்பார்ப்புன்னு கிளியராக சொல்லுங்கள். அப்போ அதுக்கு அவங்க என்னென்ன செய்யணுங்கிற ஒரு இடத்துக்கு அவங்கள கொண்டு போக ஆரம்பிச்சிடுறீங்க. சப்போஸ் அவங்க ஒத்துக்கிறாங்க, ஆமாம் நம்ம போகணும், நான் செய்ய வேண்டியதை செய்கிறேன்னு உங்கள் பசங்க ஒத்துக்கிறாங்கன்னாக்கா அடுத்தது அவங்க என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு டிஸ்கஷனுக்குள்ளே போகணும். ஆரம்பித்த நாள்லேருந்து அவங்க வேலையில் சேர்ந்த நாள்லேருந்து அவங்க அந்த ஒரு இலக்கு நோக்கி, அதாவது ஒரு middle class family upper middle class ஃபேமிலியை நோக்கி போக வேண்டிய அந்த இலக்கை நோக்கி அவங்க ட்ராவல் பண்ணணும். சமூக ரீதியாக நான் சில செக்ஷன்ஸ் ஆஃப் சொசைட்டியில் பார்த்துருக்கேன், ஒரு ஜென்ரேஷனில் இது உறுதியாக நடந்திருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் ஐடி இண்டஸ்ட்ரின்னு நம்ம ஏற்றுக்க தான் வேணும். ஏன்னா அங்கே தான் அத்தனை பேருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறது, டாலர் ஏர்னிங்ஸை கொண்டு வந்து இந்தியாவில் வந்து ஃபைனான்ஷியல் அசெட்ஸ் கிரியேட் பண்ணுறது அல்லது வீடு வாங்குறது. ஸோ அந்த ஆர்பிட்ரேஜ், டாலர் மதிப்பு இறங்க இறங்க இந்த குடும்பங்கள் இந்தியாவில் பணக்காரராகிறாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. பட் இதெல்லாம் கடந்து இன்னைக்கும் வேற ஏதோ ஒன்று நடக்கும்னு நம்ம நம்பித்தான் ஆகணும். நிச்சயமா நடக்கும். இன்னைக்கு இந்திய நிறுவனங்கள்ல இசாப்ஸ் கிடைக்குது. எத்தனை பேருக்கு இன்னைக்கு லிஸ்டார் ஐபிஓஸ்ல இசாப் இருக்கு நீங்க பாருங்க. எத்தனை பேருக்கு இன்னைக்கு சர்வதேச நிறுவனங்கள்ல இசாப் இருக்கு, ஆர்எஸ்யூ இருக்கு, வெஸ்டிங் இருக்கு, என்னெல்லாமோ இருக்கு. அமேசான்ல எத்தனை இந்தியன் பீப்புளுக்கு ஷேர்ஸ் இருக்கு, எத்தனை பேருக்கு சிஸ்கோல இருக்கு. ஸோ வாய்ப்புகள் இன்னைக்கு வேறு வகையில் வருது. ஒருத்தர் வந்து மிடில் கிளாஸ்லேருந்து Upper Middle Class போகிறதுக்கு. பட் அந்த வாய்ப்புகளை ஃபுல்லாக பயன்படுத்திக்கணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இருபத்தோரு வயதிலிருந்து அல்லது இருபத்தி ரெண்டு வயசு வேலை செஞ்ச முதல் நாள்லேருந்து அந்த பசங்க வந்து எப்படி அவங்க அப்பா ஃபேமிலிக்காக பணம் சேமித்து மற்றவங்களுக்கு செலவு பண்ணாரோ, இவங்க ஃபேமிலிக்காக பணத்தை சேமித்து ஃபேமிலிக்காக இன்வெஸ்ட் பண்ணி உருவாக்கணும். செலவு பண்ண வேண்டிய வேலையே இல்லை இந்த யங்ஸ்டர்ஸ்க்கு. அதுதான் அவங்களுக்கு மிகப்பெரிய பலம். பட் முதலீடு அப்படின்ற ஒரு இடத்துல அவங்க ஸ்ட்ராங்காக ஃபேர்மாக நின்று நடக்கணும். அந்த இடத்துல அந்த பாதையில் அவங்க நடந்தாங்கன்னா அந்த ஃபேமிலி உயர்ந்துரும், Upper Middle Class போயிடும். இதுதான் நண்பர்கிட்ட நான் சொன்ன கதை. இந்த கதை உங்களுக்கு பொருந்துமா? உங்கள் லைஃப் எக்ஸ்பீரியன்சஸ் என்ன? நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? அல்லது உங்கள் வாழ்க்கையில் இதை எப்படி ப்ளே அவுட் ஆச்சு? தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய அனுபவங்களை எழுதணும். ஏன்னா இந்த அனுபவங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளும்போது நீங்கள் மற்றவங்களுக்கு உதவுறீங்க, உங்களுடைய எண்ணங்களும் தெளிவாகின்றன. நீங்கள் என்ன செஞ்சீங்க, எப்படி பெட்டராக செஞ்சுருக்கலாம், இப்போ என்ன செய்ய போகிறீங்க, எல்லாத்தையும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எழுதலாம். இப்படி நாம் ஒரு விஷயத்தை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக பேசும்போது அந்த விஷயத்திலிருந்து நமக்கு தெளிவு வரணும், அந்த தெளிவு மற்றவங்களுக்கு உதவணும், அது எல்லோருக்கும் ஒரு உயர்வை தர வேண்டும். அந்த உயர்வை நோக்கி இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.